அனைவருக்கும் வணக்கம். Doctor Sundar Paramarthalingam. The lungs நுரையீரலை பலப்படுத்தணும். ஏன் இப்போ டைம் எங்கே பார்த்தாலும் அலர்ஜி, காய்ச்சல், சளி, வீசிங், தும்மல், இந்த பிரச்சனைலாம் இருக்குது. அப்போ நுரையீரல் பலமாக இருந்தால் அலர்ஜியை குறைக்க முடியும். எப்படி சார் பலப்படுத்துறது? ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க, வஜ்ராசனத்தில் உட்காருங்க. இது இதுதான் வஜ்ராசன போஸ்டர். சைடில் பாருங்க, நம்மளுடைய குதிகால் என்னது பிட்டத்தில் போஸ்டர் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? தலை கழுத்து வந்து ஸ்ட்ரைட்டாக வச்சுருக்கிறோம். ரெண்டு கைகளையும் இப்படி வச்சுக்கோங்க. இந்த சின்ன குழந்தைங்க இப்படி அடிச்சு விளையாடுவாங்கல்ல, இதே தான் இந்த பயிற்சியில் வரப்போகுது. என்ன செய்ய போறோம்னா, ரிலாக்ஸாக ரெண்டு கைகளையும் இப்படி வச்சு சைடில் வச்சுக்கிறோம். டச் பண்ணுதான்னு பாருங்க, பண்ணுது. இப்போ மூச்சை இன்ஹேல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கைகளை நல்ல மேலே உயர்த்துங்க. உயர்த்தியாச்சா? வானத்தை பிடிச்சி இழுத்தா எப்படி இருப்போம்? ஈஸியாக இருப்போம், கஷ்டப்பட்டு தானே இருப்போம். வேகமா. ஓகே, அண்ட் ரைஸ் ரைஸ். இந்த என்னுடைய எல்போ ஜாயிண்ட பாருங்க, டச் பண்ணும். பாருங்க, ரைஸ் பண்றேன், எக்ஸேல் பண்றேன். இன்ஹேல் பண்ணல, எக்ஸேல் பண்ணிட்டேன். இன்ஹேல் பண்ணல, வெளியே விட்டேன். இப்படி பத்து கவுண்டிங். இப்போ மாதிரி ஸ்வெட்டிங்லாம் வர ஆரம்பிச்சிச்சு, உடம்பு ரொம்ப ஹீட்டாக ஆரம்பிக்கும். இந்த ஹீட்ல சளியெல்லாம் வெளியில வந்துடும். இப்போ எனக்கு நார்மலா இருக்கிற சளி வரல. இதே கோல்டு இருக்கிறவங்க, நேசல் பிளாக் இருக்கிறவங்க என்ன ஆகும்? சளி தெரிச்சிரும். ஸோ அதுக்கான போஸ்டர்ல, அதுக்கான பிளேஸ்ல சேஃபா ஒரு பழைய ஒரு பெட்ஷீட்டை விரிச்சிட்டு உட்காந்து பண்ணீங்கன்னா உங்களும் சரி, நீங்களும் சரியாயிடுவீங்க, வீட்லயும் நமக்கு திட்டு கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுவோம். இந்த இந்த பயிற்சிக்கு பேர் வந்து ஒரு பஸ்திரிகான்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய இதுல தப்பா செஞ்சு காட்டுறேன், எப்படிலாம் செய்யக்கூடாதுன்னு. இப்படி வச்சுட்டு இருக்கிறது, மூச்சு இங்க, ஆஹா, உடம்பு ரொம்ப குலுங்குற மாதிரி, ஆஹா, ப்ரெஷர் கீழே கொடுத்தது அதிரலாம். ஆனா நீங்க உடம்பு ரொம்ப அசைக்கக்கூடாது. கை அவசரத்தை இங்க மேல் நோக்கி போடுறது, அப்படி முங்க குனிகிறது, கழுத்தை வச்சுட்டு இருக்கிறது, கழுத்தை குனிஞ்சிட்டு பண்றது, இதெல்லாம் தவறான போஸ்டர். கரெக்டான போஸ்டர் ஸ்ட்ரைட்டா உட்காருங்க. முகத்துல ஒரு புன்னகை இருக்கட்டும், ரொம்ப முக்கியம். சரிங்களா? உட்காந்துட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்க. எக்ஸேல். இங்கே இன்ஹேல் பண்ணக்கூடாது, அதான் உள்ள இருக்கக்கூடாது, வெளிவிடணும். காற்றை உள்ள இருக்கக்கூடாது, வெளிவிடணும். இதுதான் இந்த பயிற்சியினுடைய முறை. செய்யலாமா?